ஜிமெயிலில் யாரும் எதிர்பார்க்காத அட்டகாசமான அம்சம் அறிமுகம். இனி ரிப்ளை செய்வது ரொம்ப எளிது. கூகுள் ஜிமெயில் அம்சத்தில் Gmail smart reply அம்சம் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் ஜிமெயிலில் செலவிடப்படுகின்ற நேரம் குறைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூகுள் பிரபல மின்னஞ்சல் சேவையான ஜிமெயிலில் பல்வேறு புதிய அம்சங்கள் சமீபத்தில் சேர்க்கப்பட்டுள்ளன. இவை பயனரின் தகவல்களை பாதுகாப்பதோடு மின்னஞ்சல் அனுப்புவோருக்கு கூடுதல் வசதிகளையும் வழங்குகிறது. பல்வேறு அலுவலகங்களிலும் வேலை செய்வது கணினிமயமாக்கப்பட்டிருக்கிறது. சில நேரங்களில் வேலை செய்யும் நேரத்தில் மின்னஞ்சல் அனுப்புவது, மின்னஞ்சலுக்கு பதில் சொல்வது என்பதே பெரிய வேலையாக இருந்து வருகிறது. இதற்கு கூகுள் ஸ்மார்ட் ரிப்ளை எனும் சேவையை உருவாக்கி இருக்கிறது. கூகுள் ஸ்மார்ட் ரிப்ளை சேவையானது தங்களுக்கு வருகின்ற மின்னஞ்சலை படித்து அதற்கு முறையாக 3 வித பதில்களை வழங்க அனுமதிக்கும். அதே பதிலை அனுப்ப வேண்டுமென்றாலும் அனுப்பலாம். அதே இடத்தில் சில திருத்தங்களை மேற்கொள்வதாக இருந்தாலும் அதையும் செய்து மீண்டும் அனுப்பலாம். கூகுள் ஸ்மார்ட் ரிப்ளை சேவையானது சிறிய பதில் அனுப்ப பயன்படுத்திக் கொள்ளலாம். இதுவரை பொதுவாக அனுப்பப்படுகின்ற 20,000 பதில்களை ஆராய்ந்து 3 பதில்களை ஸ்மார்ட் ரிப்ளை வழங்கும். மெஷின் லேர்னிங் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி வருகின்ற மெயில்கள் படிக்கப்படுகிறது. அது என்ன 3 பதில்கள் என்று பார்க்கையில் அந்த தகவல் என்னிடம் இல்லை, அதுக்காக வேலை செய்து கொண்டிருக்கின்றேன், உடனடியாக அனுப்புகின்றேன் ஆகியவை ஆகும். 3 பதில்களில் ஒன்றை தேர்வு செய்து அனுப்பலாம். இந்த தேர்வு செய்த பதிலை அனுப்பும் போது எவ்வாறு திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டுமோ அதை செய்யலாம். இதன் மூலம் மெயிலில் செலவிடுகின்ற நேரம் குறைவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்காகத்தான் ஜிமெயிலில் இப்படியான ஒரு திருத்தம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த கூகுள் ஸ்மார்ட் ரிப்ளை சேவையை ஜிமெயில் மேம்படுத்தப்பட்ட வடிவமான இன்பாக்ஸ் செயலி ஒரு வருடத்துக்கு முன்பு அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த செயலியை பயன்படுத்தும் தனிநபர்கள், கார்ப்பரேட்டுகள் இந்த ஸ்மார்ட் ரிப்ளை சேவையை இலவசமாக பயன்படுத்தலாம். எனவே ஜிமெயிலில் புதிதாக ஒரு அம்சம் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இது நமக்கெல்லாம் வேலையை இலகுவாக்குவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு புதிய அம்சம் என்று கூட சொல்லலாம்.